வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு உதவியை வந்து இலங்கைக்கு செய்திருக்கிறது. அ மற்ற நாடோட ஒப்படைக்க கிட்டத்தட்ட இலங்கையுடைய வந்து வெள்ள பாதிப்புகள் சம்பந்தமாக வந்து நாடு ஒரு மிகப்பெரிய பொருளாதார பேர் அழிவு வந்து, அதாவது வெள்ள பாதிப்பு பேரழிவுகள் தாண்டி பொருளாதார பேரழிவை சந்திச்சிருக்கின்றது. நாலு தசம் ஆறு ஏழு மில்லிய பில்லியன் அ டாலர்கள் வந்து இழப்பு, அதாவது இழப்பு அப்படின்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மிக பெரும், இலங்கையை பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு மிக பெரும் தொகை என்று சொல்லப்படுகிறது. அந்த நிலையில தான் அ மற்ற நாடுகள், அ சர்வதேச நிதியங்கள் எல்லாமே வந்து சில உதவிகளை செய்திருந்தாலும் அது எல்லாமே வந்து சில நூறு அ மில்லியன் டாலர்கள் அப்படின்னு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியா கொஞ்சம் அள்ளி கூட கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே கொடுத்தெல்லாம் தாண்டி இப்போவும் வந்து ஜெய்சங்கர் வந்து நேற்றும் வந்து நேற்று முந்தின நாள் இல்லாமல் வந்து இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார். அதில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதோட மோடி வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்புவார்கள். அதாவது என்ன, மேலதிகமான உதவிகளும் வந்து உங்களுக்கு தரப்படும், அப்படி எதிர்காலத்தில் போக போக தரப்படும் அப்படின்ற மாதிரி உறுதிமொழியையும் ஒரு கடிதமாக கொடுத்திருக்கின்றார். இவங்க வந்து செய்கிறது இதெல்லாம் பார்க்க எங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிச்சுன்னா, இவங்கெல்லாம் காலில் விழுகிற மாதிரி தெரியுது. இலங்கை அரசாங்கத்தின் காலில் இந்தியா விழுகுது அப்படின்ற மாதிரி தான் தெரியுதுன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ராஜதந்திரமாக என்றன்றது வேறு, ஆளை மெயின், அதாவது இந்தியாவுடைய வ- சக்தி வாய்ந்த ஒரு நபரை நேரடியாக அனுப்பி அதை க கதைக்கணும். ரெண்டாவது என்ன, ஆஹ் மோடிட்டு வந்து கடிதம் இல்லாமல் அது சரி அதான் அனுப்பிட்டே காய்ச்சி முடிஞ்சது, காசு கொடுத்தாச்சுன்னு சொன்னால் வலிக்கலாம். அப்படியும் இல்லை, தாண்டி கடிதம் பெறுது. அதோட அடுத்தடுத்த மட்டம், அதாவது என்ன, அஹ் இங்க வந்தவர் என்ன, இப்ப சாதாரணமா ஜெய்சங்கர் வந்து தமிழ் அரசியல் தலைமைகளையும் வந்து சந்தித்திருந்தார். என்ன சொல்லியிருப்பார் நீங்க நினைக்கிறீர்கள்? ஏதாச்சும் கேட்டிருப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அவங்க சந்திக்கிறதுக்குமே வந்து கேட்கறதுக்கு, கேட்டறிகிறதுக்கு இல்லை. தாங்கள் சொல்றதை கேட்டு போங்கள் அப்படின்றதுக்கு தான் சிதம்பரம். அதுவும் என்ன, அவை தங்கண்ட ஒன்றும் தங்கண்ட ஒரு திட்டத்தையும் வச்சிருப்பாங்க. அதே போல இலங்கை அரசு திட்டத்தையும் வச்சிருப்பாங்க. அதாவது என்ன, ஏ, வந்து இலங்கை அரசாங்கம் சந்திச்சு, இலங்கை அரசாங்கம் முக்கிய எல்லாரும் சந்திச்சு போட்டு, அன்றோ உட்பட அருணா அருணா அண்ணா அனுரா ஹரணின்னு சொல்லி எல்லாரும் சந்திச்சு, அதுக்கப்புறம் என்ன, அங்கேயும் கதைச்ச விஷயங்களை எடுத்துக்கொண்டு வந்து அதையும் இவன் காதுல போட்டு தான் வந்து போற. என்ன அதையும் வச்சு என்ன, இவை இப்படித்தான் இலங்கை அரசாங்கம் உங்களோட இப்படித்தான் எதிர்பார்க்குது, ஒத்துழைப்பு தான் எதிர்பார்க்குது, ஒரு இலங்கைக்கெல்லாம் எதிர்பார்க்குது, இதைத்தான் சொல்லுவார்கள். மக்களுடைய அடிப்படை பிரச்சனை சம்பந்தப்பட்டோ, இல்லை மக்கள் என்ன எதிர்பார்க்க, அதாவது தமிழ் மக்கள் என்ன எதிர்பார்க்கணுன்றதை பற்றியோ, இல்லை தமிழ் மக்களால பிரதிநிதிகள், அந்த பிரதிநிதிகள் என்ன தமிழ் மக்களோட பிரச்சனை கொண்டு போறதை பற்றி எல்லாம் இந்தியா ஓகே வந்துட்டே ஏதாவது சொல்லிட்டு போங்க அப்படின்றதுக்காக கேட்டுக்கொள்ளுமே ஒழிய ஒரு காலமே வந்து அதை கேட்கறதே இல்லை. காரணம் என்னென்னா, அது இந்தியா அவ்வளோ பெரிய நாடுன்ற ஈகோ வந்து அவைக்கு இருக்கும். அது ஒரு பெரிய வல்லரசு. அதோட பிடிக்க இந்த இந்த வடக்கு கிழக்குன்றது இலங்கையே ஒரு சின்ன நாடு, அதுக்குள்ள வடக்கு கிழக்குன்ற மிகச்சிறிய பகுதி. இது எல்லாமே மதிக்கணும், அல்லது இவங்க கதையில நாங்கள் ஏன் கேட்கணும், தாரதை கொடுத்துட்டு வாங்கி கொண்டு போங்க அப்படின்றதான் வந்து அவருடைய இதாக இருக்கும். அது என்ன, உங்கள்ட்ட கூட நான் தரையில, அதை நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை கொடுத்துக்கொள்றோம், அதை உங்களுக்கு பார்த்து தருவினும் அப்படின்ற ஒரு இது. அதை சொல்றோம், அதையும் சொல்லுவாங்க. மேஜனா நீங்க அப்படிதான் அப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் இவ்வளவு காலமும். அப்படி செயல்பட்டு கொண்டு அப்புறம் ஏன் நீங்க தனியாக கதைக்க வாரீங்க? வரது வரவே தேவை இல்லையே, விளங்குதா? ஆனா என்ன, அது வந்து அது சும்மா ஏதாவது சொறிகிறதுக்கு வர்ற மாதிரி தான் உண்மையில அதை எடுத்துக்கொள்ளணும். உண்மையை சொன்னா அப்படிதான் எடுத்துக்கொள்ளணும். ஆஹ் இவ்வளவு காலத்துல பார்த்தல, அதாவது என்ன இந்த அ தமிழருடைய போராட்ட கா- காலங்கள், அதாவது நாற்பது ஐம்பது வருஷம் வரலாறு, கடைசி நாற்பது ஐம்பது வருஷத்துடைய அரசியல் வரலாறு பார்த்தா கூட இந்தியா வந்து இதே ஃபார்முல தான் திருப்பி திருப்பி செய்திருக்குது. அது உதவினது இது நான் சொல்றது எல்லாம் வந்து மேல ஒரு காதுல பூ சுத்துற கதை என்னன்னு சொல்லிக்கொள்ள முடியும். மற்றும்படி அவருடைய அடிப்படை திட்டம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். விளங்குதா? ஆஹ் ஸ்- ஆனால் இதுக்குள்ள ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்னென்னா, உண்மையில வரலாற்று ரீதியாக வந்து இந்தியாவுக்கு அ இந்திய அரசாங்கத்துக்கும் சரி, இந்தியர்களுக்கும் உண்மையில யார் விசுவாசமாக இருந்தான்னு கேட்டால் தமிழர்கள் தான். அது தமிழ்நாட்டு தமிழர்களும் அப்படித்தான் இருந்திருக்கார்கள். இலங்கையில் இருக்கிற வடகிழக்கு தமிழர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆஹ் இப்பவும் அப்படித்தான் இருக்கிறான்னு கூட சொல்லிடலாம். அதாவது என்ன, நீங்க விசுவாசம்ன்றது என்ன, நியாயம் ஐம்பதுக்கு ஐம்பது சரியா? ஆஹ் சரியா இருக்கணும். அதாவது அவனுங்களுக்கு எதுவும் செய்யாட்டி கூட நாங்கள் அவனுக்கு சரியா இருந்து கொள்ளணும். நாங்கள் தேவையில்லாம அவங்கள வந்துட்டோ இல்லை தேவையில்லாம மதிப்பிட வேண்டிய தேவை எதுவுமே இல்லை அப்படின்ற அந்த ஒரு மேல தான் வந்து தமிழர் ஈழத்தமிழர்கள் பொறுத்த வந்து இந்தியா பற்றி இருக்குது. ஆனால் நீங்க கு- சிங்கள மக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. சிங்கள மக்கள் வந்து இந்தியா என்ன இப்ப இவ்வளவு உதவி செஞ்சும் சிங்கள மக்கள் வந்து இந்தியா நம்புறது தயாரா இருக்கான்னு கேட்டா இல்ல. தயாரா அவர் நீங்க எவ்வளவு செஞ்சாலும் தயாராக மாட்டார்கள். ஏனென்றா அவர்கள் வந்து அது காலங்காலமாக விதிக்கப்பட்டது இந்தியான்றது எதிரி நாடு அப்படின்னு சொல்லி. இந்தியா வந்து என்ன வந்தாலும் துன்பம். இப்ப தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் வந்து பிரச்சனையை பற்றி போய் Facebookல அதில் கதைச்சா கூட சிங்கள மக்களுடைய பெரும்பாலான கமெண்ட் எப்படின்னு சொன்னா, உனக்கு கண உனக்கு கணக்க பிரச்சனை இலங்கையில இருக்குன்னா நீ இந்தியாவுக்கு போய் தமிழ்நாடு இந்தியாவில போய் வாழ்ந்துரு, அதாவது தமிழ்நாட்டுல போய் வாழ்ந்துரு அப்படின்னு தான் வந்து சொல்லிக் கொள்ளார்கள். விளங்குதா? இப்ப என்ன அவர்கள் அதையும் ரெண்டையும் சேர்த்து அவ- தமிழர்களையும் இந்தியாவும் அவர்களே பிரிச்சு பார்க்கறது இல்லை. விளங்குதா? பிரிச்சு பார்க்கறதும் இல்லை. அவை அதை ஒரு ரெண்டையும் சேர்த்து எதிரியை தான் பார்க்கிறேன். சொன்னா அது ஈஸி தானே. தனித்தனி எதிரியை பார்க்கறத விட ஒரே எதிரியை பார்க்கறது ஈஸி. எல்லாரையும் பார்க்குற எதிரிகள் எல்லாரையும் வந்து உண்டாக்குறது அவங்களுக்கு ஈஸியான வழி. அப்படி இருந்தும் அந்த உதவியெல்லாம் அங்க வந்து அங்கதான் போகுது. ஏனென்றால் அது அதுக்குரிய காரணம் சின்ன புள்ள மாதிரி சொல்லுவார்கள், ராயதந்திரம் ராயதந்திரம் அது இதுன்னு சொல்லி. இப்ப ரஷ்யாவுக்கு உக்ரைன் நிலைமை, உக்ரைன் நிலைமை மாதிரி தான் இலங்கை நிலைமை, இந்தியாவுக்கு இலங்கை நிலைமை உண்மையை சொன்னா. ஆனா இலங்கை என்னன்னா ராயதந்திரம் அப்படின்ற பேர்ல காமெடி பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்களுக்காக ராயதந்திரம் நினைச்சு கொண்டு தங்களுக்கு தாங்களே நினைச்சு கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்க ஈழத்தமிழர்கள் தெளிவாக தெரியுது அது ஒரு ஒரு காமெடி ஷோ தான் போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த காமெடி கோவம் வர்ற மாதிரி காமெடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. அஹ் ஜெய்சங்கர் எல்லாம் வந்து உலகம் ஃபுல்லா போய் ஐரோப்பா பாக்கு அமெரிக்க தலைவர்கள்லாம் பாடம் எடுத்து போட்டு வருவார். இந்தியா என்ன செய்யணுமன்றதை அஹ் இந்த மற்றவர்கள் தீர்மானிக்க கூடாது. ஐரோப்பான பிரச்சனை உலக பிரச்சனை இல்லை, உலகத்தின் பிரச்சனை உலகத்தின் பிரச்சனை. அப்படியெல்லாம் பல கதைகள் சொல்லுவார். உலக பெரு- அதெல்லாம் இந்தியாவிலேயே பெரிய அரசியல் ஆய்வாளர்கள், ஏன் இலங்கையில் இருக்கிற சிலர் எல்லாம் ஜெய்சங்கரை வியந்து பாராட்டுவாங்க. எப்படியெல்லாம் கொடுக்குறான் பாரு அடி, சூப்பர் மண்டக்க, இந்தியாவில் பெரிய ஒரு மண்டக்க எல்லாம் அவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார்கள். ஆனால் இந்த சுண்டக்க இலங்கைட்ட வந்து கைகட்டி வந்து நிக்க வேண்டி கிடக்குது. இல்ல இலங்கை நிலைமைக்கு எல்லாம் வேற வரணுமா அங்கிருந்து உளவெறியால் இவர் வரணுமா? இலங்கையிலிருந்து தானே பேர் அங்க போயிட்டு உதவியை பெற்றுக்கொண்டு வந்திருக்கணும்.
அப்ப யார் பெரிய ஆள்? தேடி வர அதை தேடி வரினம் என்றால் இலங்கை அரசாங்கம், இலங்கை தான் பெரிய ஆளுன்னா எடுத்துக்கொள்ளணும். அப்படி என்ன இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அ அங்க ஒன்றுமே இல்லை. அதாவது இவர்கள் போற அ சிங்கள பிரதேசங்கள், அதாவது இலங்கை அரசாங்கத்தின் ஆளுகைப்படி உண்மையில ஒன்றுமே இல்லை. இப்ப இலங்கை ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதின்னு சொல்லி இங்க எடுத்துக்கொண்டா கூட அரசியல்வாதி, அதாவது உலக அரசியல்களை, அது அந்த கேந்திர முக்கியத்துவம் எல்லாம் எங்க இருக்குன்னு சொன்னா வடகிழக்கு பகுதியில இருக்கு. அதாவது தமிழர் தாயக பகுதி தான் உண்மையில கேந்திர முக்கியத்துவமான பகுதி. அதெல்லாம் ஏற்கனவே போராடினாங்க. இருபது ஆ- ஆயிரம் தடவை திருப்பி திருப்பி சொல்லியாச்சு. எங்கட மண்டையில், எங்கட சனத்தின மண்டையில ஒன்றுமே ஏறுனதே இல்லை. சரியா? வாழ்க ஒழிக கோஷம் போட்டதும் கொடி பிடிச்சதும் தான் ஒழிய, சொல்லப்பட்ட விஷயமோ இல்லை எப்படி செய்யப்பட்ட அந்த எல்லாம் வந்து ஒரு அஞ்சு வீதம் கூட பார்த்து தெளிஞ்சதே இல்லைன்றே சொல்லலாம். அதாவது என்ன, உயிரை கொடுத்து இதுல செஞ்சும் அஹ் பின்னால வந்தவங்களும் அதை வந்து பெரிய அளவில் விளங்கி, அப்ப பின்னால வந்த இல்லை மக்கள் அதை விளங்கி கொள்ளதை கொண்டதை கொண்டுறதுக்கு முயற்சி எடுக்கலன்றே சொல்லிக்கலாம். அப்ப சரி, இந்த கேந்திர முக்கியத்துவம் வந்து உண்மையில தமிழர் தாய பகுதிகளான் இருக்கு. அப்ப உண்மையில இந்த தமிழர் தாய உண்மையான்னு சொன்னா நாங்கள் தான் இதுக்குள்ள பலமாக, அதாவது எங்களை வச்சுதான் அரசியல் நடக்குது இங்க. ஆனா என்ன, எங்களுக்கு அது தெரியாதாலும் நாங்கள் அங்கே எந்த பக்கம் நக்கிறதாண்டு திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லை இங்கே நக்குவோமா, இல்லை இவையோட சமாதானமாக போவோமாண்டு. அ, இங்க எவருமே எங்களை சமா எங்களோட சமாதானமாக போறதுக்கோ இல்லை எங்களை வந்து தனித்துவமாக ஏற்றுக்கொள்றதுக்கோ தயாராக இல்லை. எங்களை வந்து ஒரு இலங்கை என்ற அடையாளத்துக்குள்ள தான் அவர்கள் வந்து பார்த்துக் கொள்கிறார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னா சிங்களவங்களுக்கு பிடிக்கல, சிங்களவங்களை எப்படி பார்க்கணும்னு சொன்னா ஏதோ ஒரு ஓரமா இருந்துட்டு போங்கடாப்பா, அந்த விளங்குதா, கணக்கெல்லாம் கதைக்காதீங்க, கணக்கை கேட்காதீங்க, தேவையில்லாம கண்டு அந்த என்ன சொல்லிப்பேன் நான் சும்மா திரும்ப ஒரு பெரிய பணக்காரனுக்கு சாதாரண ஆட்களை ஒரு சின்ன சின்ன ஆட்களை பார்த்தா கடுப்பா. அல்லது என்ன, அவன் ஏதாவது குழப்பினாலும் அவங்கள்ட்ட போய் கேட்க நாங்கள் சும்மா கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறாங்களே, எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நீங்க ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, அதுதான் உண்மையில சிங்கள. ஏன்னு சொன்னா அவ பெரும்பான்மை, அவைக்கே பல பிரச்சனைகள் இருக்கும். சரியா? அவையே கிரியேட் பண்ண பிரச்சனையிலே இருக்கும். விளங்குதா? நீங்க அதுக்கு அதுக்காக நீங்க பாதிக்கப்பட்டா கூட நீங்க அவைகிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணல. ஏன்னா அவனுக்கு வேற பிரச்சனை இருக்கு. அவனுக்கு நீங்க போய் நீங்க இப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அது அவனுக்கு ஞாபகம் இருக்காது. என்ன அவனுக்கு பெரிய, நீங்க ஒரு எறும்பு மிதிச்சு போட்டு போற மாதிரி, நீங்க எறும்புட்ட போயிட்டு சொருகி வைப்பீங்களா? இல்ல தான். மிச்சம் ஒரு பெரும்பா எழுபத்தஞ்சு வீத பெரும்பான்மைக்கு அப்படித்தானே அது இருக்கும். விளங்குதா? போற போக்கில மிதிச்சு போட்டு போற மாதிரி. அவன்கிட்ட மனதையும் புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளாம நீங்கள் அதை என்ன அப்படின்ற சும்மா எல்லாம் காய்ச்சி பிரயோசனம் இல்லை. விளங்குதா? அப்ப நீங்க எறும்பு என்ன செய்யணும்? மிதிச்சா அது கடிக்கிற வேலையை பார்க்கணும். இல்ல எறும்பு வந்து இரும்பா மாறணும். அப்பதான் என்ன நடக்கும்னு சொன்னா அது வித்தியாசம் விளங்கும். ஓகே, ஏதோ தவறாத ஏதோ ஒன்றா மிதிச்சு மிதிக்கக்கூடாதுன்னா மிதிச்சிட்டோம், அது திருப்பி தாக்குதுண்ட திருப்பி தாக்கினா தான் விளங்கும் என்ன நடக்கும்டா. ஓகே, பிரச்சனை இருக்குன்றீங்க தள்ளி வந்து அவர்கள் தள்ளி போவார்கள் சொல்ல அதுக்குரிய ஒரு இதை அஹ், திருப்பி அந்த இடத்துல மிதிக்கிறதுக்குரிய இது மிதிக்கிறதுக்கு யோசிப்பார். அப்ப எறும்பு இப்படியே இருந்தேன்னா மிதி விட்டு சாக வேண்டியதான். அதை கண்டுக்க போறதும் இல்லை, எறும்புன்ற கதையும் யாரும் கேட்க போறதும் இல்லை. நீங்க எறும்பா இரும்பான்றதை நீங்கள் அது இந்தியாவுக்கும் சரி இலங்கைக்கும் சரி நீங்கள் நீங்க அது உங்க கையில இருக்கு. இங்க ஒரு தரம் வந்து உங்களை வந்து வளர்த்துறதுக்கு அப்புறம் நீங்க உங்களை நீங்களே நிரூபிச்சா மட்டும்தான் அங்க யாருடைய அந்த அங் அங்கீகாரம் வந்து கிடைக்கும். நீங்க உங்களை நீங்களே நிரூபிக்காம நீங்கள் சோம்பேறியா இருந்து கொண்டு இல்லை உங்களோட இஷ்டத்துக்கு இருந்து கொண்டு அவ தரையில இவ தரையில அழிச்சிட்டம் கொண்டு கொண்டு அஹ் அகதி விண்ணப்பம் கோர்றதும், அங்க வெளிநாடுகளில் போய் இருந்தோம்னா அவன் அவன் தர பிச்சை காசை வாங்கி கொண்டு இங்க ஊர்ல இருக்கிற நாலு பேர் கலர்ஸ் காட்டுறது தான் உங்களோட வாழ்க்கையா. இல்லாத பிள்ளைகளை படிக்க வச்சாக்கா நாங்கள் என்ன கள்ள கள்ள வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, எங்க பிள்ளைகளை படிக்க வச்சு பிள்ளைகளை நல்லா கலை வளர்த்துட்டா காணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சு அ நீங்களும் அழிஞ்சு, உங்களோட பிள்ளைங்க அடுத்தடுத்த தலைமுறையில வந்து அழிச்சு போடுவீங்க. நீங்கள் வெ- வெளிநாட்டு போயிட்டீங்கன்னு சொன்னாலே உங்களோட தலைமுறை அழிஞ்சுன்னு அர்த்தம். நீங்க அந்த தற்கொலைக்குரிய ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அர்த்தம் என்னன்னு சொன்னா, அதுக்குரிய எல்லாம் போயிடும். வெறும் உயிர் வாழ்க்கையும் ச- சுகபோகம் மட்டும் நம்புற ஒரு விஷயம் தான் இருக்குமே ஒழிய, அதுக்கு பின்னுக்கு வர்ற தீங்குகளோ இல்ல அது அது இந்த தொடர்ச்சியான பாவங்கள் எல்லாம் எப்படி போய் உங்களை உங்களைய சுத்தி வந்து தாக்கும், உங்களோட அடுத்தடுத்த பரம்பரையை தாக்கும்ன்ற உங்களுக்கு கதை இல்லை. நீங்க எப்படி நிப்பீங்க தெரியுமா? நாங்க போய் சேர்ந்து நேரத்துக்கு போய் சேர்ந்து வந்தா இனி இருக்கிறவ பார்த்துக் கொள்ளட்டும்னு சொல்லி. ஆனா அது ஒரு பெருந்துன்பம். ஏன் தெரியுமா? அவன் திட்டுவான். ஒரு காலத்துல புலம்பெயர் பிள்ளைகள் வந்து கஷ்டப்படைக்க அவன் அம்மா அப்பா, அதாவது முதல் முதல் அந்த நாட்டுக்கு பிரான்ஸுக்கோ நான் லண்டனுக்கோ வந்த அம்மா அப்பா தான் நினைச்சு திட்டுங்களேன் தெரியுமா? இவனுங்களுக்கு விஷயம் தெரியாம இங்க வந்து எங்களை கொல்லி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. விளங்குதா? அந்த பழி பாவங்களை வந்து தண்டிக்கொள்ளாதீர்கள். இந்த இது ஒரு பெரிய வீடியோ இருக்குமென்னு நம்புறோம். அஹ் முழுமையா பார்த்து எல்லாத்தையும் உள்வாங்கி உங்க கருத்துக்களை இடுங்கள். நன்றி.